எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Wings of Kayal channel. நாங்கள் ரெண்ட்டுக்கு வீடு தேடும்போது இவர்கிட்ட ஒரு கண்டிஷன் சொல்லியிருந்தேன், வீடு சுற்றி க்ரீனரியாக இருக்கணும், மரமாக இருக்கணும்னு சொல்லிட்டு. பட் அதுவே தப்பாக போச்சு. ஏன்னா நார்மல் டைமில் நான் பெருக்கி எடுத்துறது ஈஸியாக இருந்துச்சு. பட் இப்போ ப்ரெக்னென்சி டைமில் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஃப்ரைடே இன்றைக்கி விளக்கேற்றணும் இல்லையா, அதனால் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு குளித்து முடிச்சுட்டு சாமிக்கு போடுறதுக்காக பூ பறிக்கலான்னு சொல்லிட்டு போனேன். நார்மலாகவே நான் வெளியில் வந்து பூ வாங்க மாட்டேன், எப்பயாச்சும் அக்கேஷ்னலாக தான் வந்து பூ வாங்குவேன். ஏன்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் வெரைட்டியாகவே கிடைக்கும். எனக்கு வந்து இங்கே பவளமல்லி செம்பருத்தி வந்து கிடைக்குன்றனால இதுவே வெரைட்டியாக நான் வந்து போட்டு அழகாக்கிடுவேன். பவளமல்லி நிறையவே கிடச்சிது, ஆனால் செம்பருத்தி ஒன்றே ஒன்று தான் இருந்ததுன்னு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கடைசியில் பார்த்தா மேலே ஒருத்தர் வானத்தை பார்த்துட்டு இருந்தார். அவர் எட்டி பறிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. பூவெல்லாம் பறித்து முடித்து எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டேன். ஏன்னா உடனேலாம் இப்போ சாமி கும்பிட முடியாது, முக்கியமான ஒரு வேலை இருக்குது, பிரேக்ஃபாஸ்ட் செய்கிற வேலை. அவர் 7:30க்கே கிளம்பிடுவாருன்றனால ஒரு 7:15க்குள்ளே நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு முடிச்சிடணும். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் வந்து செவப்பு அவல் புட்டு தான் வந்து செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி செவப்பு அவலை கொஞ்சமாக எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் ஒரு கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ரவை பதத்துக்கு வந்துடும். இது என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டோன்னா அந்த புட்டு கன்சிஸ்டன்சிக்கு வந்தோடனே நம்ம இட்லி துணி போட்டு இட்லி பாத்திரத்தில் வந்து ஆவி காட்டி எடுத்துக்கலாம். அந்த இட்லி பாத்திரத்துக்கு அடியில் தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அதில் ஒரு 2 சக்கரவள்ளி கிழங்கு போட்டு வேக வச்சுட்டேன். அதுக்கு மேல் தட்டில் ஒரு 4 இட்லி ஊற்றிட்டேன். ஏன்னா எனக்கு இட்லி உப்புமா சாப்பிடணும்னு கிரேவிங்ஸாக இருந்தது. இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக்கிறதுக்கு நான் நைட்டே ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் வந்து ஊற வச்சுருந்தேன். புட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா வெந்தால் போதும். புட்டை இறக்கிட்டு அதுக்கு தேவையான தேங்காய் ஏலக்காய் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கப்பில் புட்டு, கொஞ்சமாக சக்கரவள்ளி கிழங்கு, ஒரு கிளாஸில் இந்த நட் ஜூஸ் வந்து நான் கொடுத்துட்டேன் என் ஹஸ்பண்ட்க்கு. நான் எப்போவுமே வந்து விளக்கேற்றிட்டு தான் சாப்பிடுவேன். பட் இப்போ வந்து எனக்கு ரொம்ப பசி, அதாவது ப்ரெக்னன்சி டைமில் வந்து எப்போ பசிக்கும்னே தெரியாது இல்லையா, அதனால இந்த இட்லி உப்புமா மட்டும் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கடவுளே என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு நான் இப்போ வந்து சாப்பிட்டு தான் வந்து சாமி வந்து கும்பிட போகிறேன். விநாயகர் தலை மேலே இந்த செம்பருத்தி பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மெயினாக இந்த விநாயகருக்காகவே வந்து இந்த செம்பருத்தி டெய்லி பூக்கணும்னு நான் வேண்டிப்பேன். ஒரு செம்பருத்தி விநாயகர் தலையில் வச்சுட்டு இன்னொரு செம்பருத்தி வந்து இந்த லக்ஷ்மி சரஸ்வதி இருக்காங்க இல்லையா வெள்ளியில், இவங்களுக்கு வந்து நான் வச்சுட்டேன். எல்லாருக்குமே பூ வச்சுட்டு இப்போ வந்து விளக்கேற்றுற டைம். நான் ஃபஸ்ட்டு வந்து பூஜை பண்ணுறதுக்காக ஒரு கிச்சன் ஷெல்ஃபு தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தேன். பட் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊதுவத்தியோ இல்லை கற்பூரமோ ஏற்றும் போது எல்லா டப்பா மேலேயும் பட்டு ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடுச்சு. அதனால எனக்கு அது சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுமே இல்லை. அது வந்து விளக்கேற்றின மாதிரியே கற்பூரம் காமிச்சாலும் நம்ம அந்த ஷெல்ஃபுக்கு வெளியே இருந்து தான் காட்டணும். ஒரு திருப்தியாக சாமி கும்பிட்ட ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. அப்படின்றனால தான் இந்த பூஜா யூனிட்டை வந்து நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கியிருந்தேன். இதுக்கு அடியில் வந்து ட்ராயருமே இருக்குது. அந்த ட்ராயரில் வந்து நமக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து வச்சுக்கலாம். அந்த மேலே கோபுரம் மாதிரி இருக்க அந்த ஒயிட் கலர் ஏரியா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் பின்னாடியுமே ஒயிட் கலர் அப்படின்றதுனால அது சரியாக விசிபிள் ஆகலை. அதனால் பின்னாடி மட்டும் ஏதாவது ஒரு ஸ்க்ரீன் மாதிரி போடலான்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன்.
வாசலில் வைக்கிறதுக்காக அகல் விளக்கும் ஏற்றிக்கலாம். அகல் வந்து பார்த்திங்கன்னா நான் செவ்வாய் வெள்ளி எப்போவுமே வந்து வைப்பேன். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் ஏதாவது ஒரு அக்கேஷன் அப்படின்னா தான் வைப்பாங்க. பட் எனக்கு வந்து இந்த அகல் வச்சா தான் ஒரு பாசிட்டிவ் வைபே இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். அது எனக்கு பழக்கமாயிடுச்சுன்றனால நான் வந்து செவ்வாய் வெள்ளியில் கண்டிப்பாக மறக்காமல் இந்த அகல் வந்து வாசலில் வச்சுருவேன். பாசிட்டிவ் வைபுக்கு இன்னொரு ஒரு சூப்பரான விஷயம் வந்து நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதாவது இந்த சாம்பிராணி தூபம் இருக்கு இல்லையா, இதில் வந்து பார்த்திங்கன்னா கற்பூரத்தை வந்து நல்லா உடச்சி போட்டுட்டு இதில் கொஞ்சம் 2 கிராம்பு ஒரே ஒரு பட்டை போட்டு இந்த கற்பூரத்துக்கூடயே இது மூணுமே நல்லா எரிய விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு சூப்பரான ஸ்மெல் வந்து வரும். இது வந்து வீட்டில் இருக்கிற கெட்ட ஒரு சக்தி எல்லாமே வந்து வெளியே போக வச்சிரும், அண்டை விடாது. ஒரு நல்ல ஒரு மனநிலையிலையுமே வந்து நம்மளை இருக்க வைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த எரியறது அணைஞ்ச உடனே அதில் இருக்கிற நெருப்பு இருக்கு இல்லையா, அதிலே நான் வந்து சாம்பிராணி வந்து நான் போட்டுருவேன். அந்த சாம்பிராணி போக பட்டை, லவங்கம் அண்ட் அந்த கற்பூரம் இது நாலுமே சேர்த்து ஒரு சூப்பரான வாசனை வந்து நம்ம வீட்டுக்கு வந்து கொடுக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே வந்து டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த புகையை வீடு ஃபுல்லாக காமிச்சு முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வேலை வந்து எனக்கு பெண்டிங் இருந்தது. மாடிப்படி ஏறி போய் இந்த டைமில் எனக்கு துணி காய போடுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால நான் வந்து கார்பெட் ஏரியா இருக்கு இல்லையா வெளியே, அதுலேயே வந்து கொடியை கட்டி நான் வந்து துணியெல்லாம் வந்து நேற்றே காய போட்டுட்டேன். அது இன்றைக்கி தான் வந்து காஞ்சிடுச்சு. ஸோ அதை எடுத்து மடித்து வைக்கிறதா வந்து அடுத்த வேலையே. என் ஹஸ்பண்டோட ஷர்ட்ஸ் மட்டும் நான் வந்து மடிக்க மாட்டேன், ஹேங்கரில் போட்டு தொங்க விட்டுருவேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில ஷர்ட்ஸ்லாமே வந்து அயன் பண்ண தேவையில்லை, துவைச்சி அப்படியே ஹேங்கரில் மாட்டிட்டீங்க அப்படின்னா அப்படியே எடுத்து போட்டுட்டு போயிடுவாங்க. எனக்கு இந்த ஃப்ரைடே இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் விங்ஸ் ஆஃப் கயல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு சூப்பரான vlogல உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். Thank you.